ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விபரீத முடிவு எடுக்க போகிறாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, பார்வதிக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. அவங்க யாரை நம்புறதுன்னு தெரியல. திவாகர் போன பிறகு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோன்லியாக ஃபீல் பண்ணுறாங்க. இந்த சைடு ஒயில்டு கார்டும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டவுட் படுறாங்க, அரோராவும் டவுட் படுது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு கேங்கும் பார்வதியை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது பார்வதிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா கேம் வந்து பார்வதி சுற்றி தான் இனிமேல் ட்ராவல் ஆக போகுது அப்படிங்கிறது க்ளீனாகவே புரிஞ்சிருச்சு. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து அரோராவும் கமருதீனும் ஒரு கான்வர்சேஷன் பண்ணிட்டு அந்த கான்வர்சேஷன் தான் திருப்பி பார்வதி எப்படி அவங்க பேசுகிறாங்க, எந்த கோணத்தில் வந்து இந்த கேமை வந்து பார்க்குறாங்க, விக்ரம் கிட்ட அம அரோரா பேசியது என்ன அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள். அடுத்து அமித் பார்கவ் மற்றும் பார்வதி பேசினது என்ன, இந்த மாதிரி இவ்வளோ டீட்டெயிலாக நமக்கு வந்து நடந்திருக்கு twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில். அப்புறம் சுற்றி போடுற நிகழ்வுலாம் நடந்திருக்குங்க, பயங்கரமாக சுற்றிலாம் போடுறாங்க. சரியா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த லைவ் ஸ்ட்ரீம் நடந்துச்சு. ஒன்று ஒன்றா டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ முதல் வந்து பார்த்தீங்கன்னா அரோராவும் கமருதீனும் நைட் வந்து பேசுகிறாங்க. அதாவது ஆஃப்டர் the episode over அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க எபிசோடில், நீ விஜய் பார்வதி கிட்ட போனால் என்கிட்ட வந்துடாத, நீ விஜய் பார்வதி கூட சேரக்கூடாது, சரியா? ஃப்ரெண்ட்ஷிப் பிரேக்கப் பண்ணிக்கலாம். ம் பார்வதி ஓவராக பண்ணுறான், அவன் ஏதோ நம்பவே முடியாது ஒன்றை, நீ அவன்கிட்ட பேசுனா என்னை நம்பவே முடியாது, ஏன்னா திடீர்னு வந்து என்னை போட்டு ஏதாவது அடிச்சிட்டா என்ன பண்ணுவார், சீரியல் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கா அவன் அப்படின்ற மாதிரி போட்டு, நீ அங்கே போனேன்னா என்கிட்ட வராது, எனக்கு வந்து அவளை பிடிக்கல, நீ அவளை பேசணும்னா நீ பேசிக்க தாராளமாக, என்கிட்ட வந்து நீ பேசக்கூடாது. அந்த மாதிரி வந்து பார்வதி கிட்ட பார்வதியை பற்றி அரோரா வந்து ஓப்பனாக சொல்லிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இதை கொண்டு போய் பார்வதி அமித் பார்கவ் கிட்ட டிஸ்கஷன் போகிறாங்க. அதாவது அரோரா இப்படி யோசிக்கிறான், நான் உட்காந்து சும்மா பேசிட்டு தான் அப்போ கூட வந்து சண்டைக்கு வரா, நான் என்ன தப்பு பண்ணேன், ப்ளஸ் அவன் என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறான், நானும் அவன்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், எனக்கும் அவன் மேலே ஒரு ஃபீலிங் இருக்குது, பட் அரோரா வந்து பார்த்தோன்னா அப்படி நினைக்கிறா, அப்போ அவன் தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும், உன் கூட ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறேன், அவன் கூட ஸ்பேஸ் கொடுக்குறேன், அவன் தான் சொல்லணும், நான் என்ன பண்ண முடியும், என்கிட்ட பேசினா அவளுக்கு ரொம்ப காண்டாகுது, எனக்கு வந்து அவன் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது பக்கத்தில் கானா வினோதர் இருக்கார். கானா வினோத் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருப்பா, நீ பண்ணுறதெல்லாம் ஓகே, பட் கமருதுக்கா நீ எங்கே நிற்கவே மாட்டேற, அவன் உனக்கு எவ்வளோ நிற்கிறான் அப்படின்னு சொன்னா நான் எங்கே நிற்கல அப்படின்றாங்க. நாமினேஷன் வந்து பண்ணும்போது அவன் வெளியே போகிறான் அப்படிங்கிறப்ப நீ அவனுக்காக ஃபீல் பண்ண மாட்டுற, அண்ணே அது சும்மா ஃபன் பண்ணனே அப்படின்றாங்க. அதெல்லாம் நீ பண்ணக்கூடாது இல்லை, ஒருத்தவங்க இப்போ நான் வந்து எதாவது ஃபன் பண்ணால் எப்படி இருக்கும் உனக்கு, அதே மாதிரி கலைக்கிட்ட ஏதோ பேசியிருக்க அப்படின்னு சொல்லி வினோத் பேச, அண்ணே அப்படிலாம் நான் பேசலண்ணே அப்படின்றாங்க. அது நான் வந்து ஏதோ நான் சொன்னதை அது எங்கேயோ ஒரு வேற மாதிரி போயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்வதின்னு சொல்கிறாங்க. அது வந்து காரணம் வினோத் வந்து இதில் நிற்காது, கிளாரிட்டி கொடுத்தே அவன் அவனுக்கு அவன் பாவம்மா நிஜமாவே ரொம்ப கஷ்டப்படுறான், ஆ அவனுக்கு யாருமே அவனுக்கு வந்து அந்த ஃபீல் வந்து இல்லை, நீ வந்து அவனை தப்பாக நினைக்கிறங்கிற மாதிரி புரிஞ்சுட்டு இருக்கான். ஏன்னா நான் வந்து அவன் சைடும் இல்லை உன் சைடும் இல்லை, நான் நியூ நான் நியூட்ரலாக பேசுகிறப்ப அவன் இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுறான்னு சொன்னான், எனக்கு அதெல்லாம் புரியுதுண்ணே, பட் என்னுடைய ஃபீலிங் வந்து யாருமே புரிஞ்சிக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அதாவது ஷேர் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. பார்வதிக்கு அவ்வளோ மனசில் வந்து ஓடிட்டு இருக்கு.
உள்ள தோல் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. ஒரு பக்கம் சாண்ட்ராவை நம்ப முடியாது, திவ்யாவை நம்ப முடியாது அப்படிங்கிற ஒரு கணிப்பு. இன்னொரு பக்கம் அன்பு கேங்கிட்டையும் போக முடியாது, திவாகரும் இல்லை, Kamrudin போனாலும் அது வந்து Aurora பிடிக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்பத்தில் நம்ம பார்வதி தவித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கடுப்பாக இருக்குது. ம் தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு லைவில் ரொம்ப கடுப்பாக இருக்குது, எனக்கு எனக்கு யாருமே இல்லாத ஒரு ஃபீல் இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிவிட்டு விட்டா, நான் அடுத்த வாரம் விக்ரம்கிட்ட சொல்கிறாங்க, நான் அடுத்த வாரம் நான் கிளம்புறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, நீ கிளம்புனா என் கூட நீ வந்துடுவியா அடுத்த வாரம் அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்தேன் வரமாட்டேன், நான் சந்தோஷப்பட நீ போனேன் அப்படின்றான். அப்புறம் நம்ம சேர்ந்து போகலாம் அப்படின்றான் விக்ரம். ஸோ அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு பார்வதி மனதளவில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது கேமில் நடக்குங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. பிக் பாஸ்னாலே உங்களுக்கு மைண்ட் கேம் தான், மைண்ட் லெவலில் ப்ரெஷர் வந்து கொடுத்துட்டு தான் இருப்பானுங்க. அதனால் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது அந்த டைமில். ஓகே, அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பார்வதி என்ன மாதிரியான ஹேண்ட்லிங் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் பார்க்கணும். அப்போ அமித் வந்து ஒரு நல்ல வேல்யூபிளான ஒரு அட்வைஸ் வந்து கொடுக்குறாரு. இங்கே பாரு, நீ ஒயில்டு கார்டை ரொம்ப நம்புற பார்வதி, நம்பாத. ஏன்னா அவங்க அவங்களுடைய கேம் ஆடுறாங்க, அவங்க உன்னை முன்னிலைப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அது எனக்கு தெரியும், அவங்க என்ன முன்னிலைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நானும் சில விதத்தில் நானே எடுத்து நான் பண்ணுறேன், அதெல்லாம் வந்து எனக்கு புரியுது. அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் நீ முன்னிலைப்படுத்தி பண்ணுற அப்படிங்கிறத சொல்ல முடியாதுல்ல, அவங்களும் ஒரு சில இது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கல்ல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, பிஜே பார்வதி எங்கள் தலை, அவங்க சொல்லி தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒன்று தான் வந்து முன்னாடி ஐடென்டிஃபை பண்ணி வைக்கிறாங்க. ஸோ அதனால் ரொம்ப பார்த்து இருந்துக்கோ, அவங்க குரூப்பாக தான் விளையாடுறாங்க, அவங்க தனியாக விளையாடல. இன்னொன்று நல்லா கவனிச்சிக்கோ, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஷேம் பண்ணுறாங்க, விக்ரம்லாம் வந்து காட்டு பண்ணின்னு சொல்கிறாங்க, வேர்ட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, மக்களுக்கு அவங்க துளியும் பிடிக்காது, முழிச்சிக்கோ சன்ரைஸ் குடிச்சிக்கோ அப்படின்ற மாதிரி பார்வதிக்கு அமித் பார்கவ் அவர்கள் பயங்கரமான ஒரு அட்வைஸ். ஓகே, ஸோ இது வந்து நடக்குது. அதே மாதிரி ஒயில்டு கார்டு உங்ககிட்ட திரும்பி ஒரு கேம் வந்து ஆடுவாங்க கூடிய சீக்கிரம், அதை மட்டும் நீ பார்த்து ஆடிக்கோ, ஏன்னா அவங்க எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். சரியா? அடுத்து நீ விலகி வந்துரு வைல்டு கார்டுலேருந்து கம்ப்ளீட்டாக அப்படின்னு சொன்னோன்னே Kamrudin பற்றி சொல்லும்போது Kamrudin கிட்டே நீ விலகி வந்துரு, நீ உன் கேம் ஆடு அப்படின்ற மாதிரி அமித் சொல்கிறாரு. அப்படியும் உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தா உன் கேம் ஆடுறதுக்கு நீ வா என்கிட்ட வந்து பேசு. நான் எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் போய் என்ன பண்ணுவேன் அப்படின்னா போய் ஒரு இது மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு நான் பாட்டு இங்கே நடிச்சு கிடப்பேன். அந்த மாதிரி நீ உன்னுடைய வெண்ட் அவுட் ஒரு ஸ்பேஸ் வந்து உருவாக்கிக்கோ. சரி, என்கிட்ட நீ பேசணும்னா நீ எப்போ வேணாலும் வா, நான் வந்து ரெடியாக தான் இருக்கேன், நீ வந்து என்கிட்ட பேசி வெண்ட் அவுட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு தோளாக நீ சாஞ்சிக்கோ என்ன அப்படின்ற மாதிரி அமித் சொன்னது நல்லா இருந்தது. ஏன்னா பார்வதிக்கு அதுதான் வந்து வேணும். இப்போது பார்வதி படுத்துறாங்க லிட்ரலாக சொன்னவொடனே, அமித் சொன்னவொடனே மேலே படுத்துட்டு அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா தனிமைப்படுத்தப்படுறாங்க, Kamrudin ஒரு பக்கம் மதிக்க மாட்டான், அன்பு கேங் வந்து இவங்க தான் வந்து காரணம் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து வைல்டு கார்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு எதிராக திரும்புகிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது பார்வதிக்கு வந்து இந்த வாரம் ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ எப்படி அதை மேனிப்புலேட் பண்ணி அவங்க வர போகிறாங்க அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்குது. ஓகே, அதுவும் இந்த அரோரா வந்து வாண்டடாக இந்த விக்ரம் கிட்ட போய் சுபிக்ஷா கிட்ட போய் இதைத்தான் புலம்புறான். என்னமோ அவள் வந்து நம்ப முடியாது அவளை, அவள் அதை வச்சே கேம் ஆடுவா அவள் வந்து அப்படின்னு சொல்லி ஒரு ஊர்க்கிளை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புலம்பிகிட்டு இருக்கா. பார்வதியே புலம்பல, அரோராக்கு பிடிக்கல நான் வரலடா, என்னை விட்டு போயிரு, நீ என்கிட்ட வராதுன்னு சொல்லி விட்டு போயிடுறா. அந்த மூதேவியே வந்து திருப்பி திருப்பி வந்து உட்காருது. உட்காரும் போது இவளுக்கு வந்து காண்டாயிட்டு இவ அந்த சைடு போறா அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை பற்றி அவ்வளோ கேவலமாக வந்து விக்ரம் கிட்டேயும் பேசிகிட்டு இருக்கா, நைட்டு சுபிக்ஷா கிட்டேயும் பேசிகிட்டு இருக்கா. இந்த மாதிரி அவளை எப்படி நான் நம்புறது, அவள் நல்லா கேம் விளாட்ற மாதிரி திடீர்னு நம்மளை போட்டு வச்சு செஞ்சிருவா, அந்த மாதிரி நான் எங்கனமா வந்து பண்ணுவா, இவன்ட்டு சொன்னால் புரிய மாட்டேது, இவனுக்கு கேமையும் அவன் கெடுக்கிறா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியே திருப்புறாங்க. இப்போ நீ தான் Kamrudin வெளியே வராமல், இப்போ அரோரா Kamrudin ஒரு இதுதானே வருது, Kamrudin எங்கேயாவது ஸ்ட்ராங்காக பேசுறது வருதா எந்த பாயிண்டாக சொல்லுங்கள். ஆனால் பார்வதி இருந்தப்போ Kamrudin வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுறது வெளியே தெரிஞ்சான்ல Kamrudin, இப்போ இல்லையில. அப்போ துஷார் மாதிரி தான் இவ காலி பண்ணுறான், இப்போ இவ எவ்வளோ ஒரு கேடு கெட்டவ அப்படிங்கிறதை மக்கள் புரிஞ்சுப்பாங்க. சரியா? அரோராவுடைய ஆட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செல்லுபடி ஆகாது, கேடு கெட்ட ஆட்டமாக இருக்குது. அவளும் ஆட மாட்றா, Kamrudin ஆட்டத்தையும் கெடுக்கிறா. அப்படியே வந்து உட்காந்து நல்ல மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னமோ உலக உத்தமி மாதிரியும் பார்வதி ரொம்ப கேடு கெட்டவ மாதிரியும் ஆ இவ பண்ணுற அந்த டார்ச்சரு அப்படியே அவள் வந்து கெடுக்கிறா, எங்களை வந்து இது பண்ணுறா அப்படின்னு நீ தானே சொன்ன முத நான் ஃப்ரெண்டாக தான் பழகிறேன், அப்புறம் எதுக்கு அவன் பேசினா உனக்கு என்ன எரியுது, அவனுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்க வேண்டியதானே, நீ கேட்டால் அதை வச்சு மேனிபுலேட் பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்கா. இதுதான் வந்து நைட்டு ஃபுல்லாக நடக்குது. விக்ரம் கிட்டையும் அவன் வந்து புலம்புறது அப்படிங்கிறதான் பார்க்கும் பொழுது கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து இந்த வீட்டை நம்ம காயத்ரி ரகுராம் சுற்றி போட்டாங்கல்ல ஃபஸ்ட் சீசனில், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் வந்து சுற்றி போகிறாங்க எல்லாத்தையும் உட்கார வச்சு. அப்போ நீங்களும் காயத்ரி ரகுராம் தானா, நான் உங்களை வேற மாதிரில நினச்சேன், ஆத்தாடி ஆத்தா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.